ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி முதல் நாள் நம்முடைய குலதெய்வத்தை எப்படி வீட்டிற்கு அழைப்பது, நம்ம ஆதிகால முறைப்படி நம்முடைய ஆடி முதல் நாள் அன்று நம்முடைய குலதெய்வத்தை எப்படி நம்ம வீட்டிற்கு அழைத்தார்கள் அப்படிங்கிறத பற்றியும், நாம ஆடி முதல் நாள் எந்த ஒரு பொருளை சேர்த்து குளித்தால் பதினாறு வகையான செல்வங்களும் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நாளைய நாள் ஆடி முதல் நாள் புதன்கிழமையோடு நம்மளுக்கு வருகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால புதன்கிழமையோடு நம்மளுக்கு ஆடி முதல் நாள் வருவது ரொம்பவே சிறப்பானது. அன்றைய நாள் அப்படிங்கிறது ஏகாதேசியும் வருகிறது. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அன்றைய நாள் மைத்ரேய முகூர்த்தமும் நம்மளுக்கு வருகிறது. இப்படி ரொம்பவுமே சிறப்பான ஒரு நாளாக நாளைய நாள் அமைகிறது. ஆடி மாதம் அப்படின்னாலே பெண்கள் ரொம்ப உற்சாகமாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஆடி முப்பது நாளும் அம்பிகையை வழிபாடு செய்ய ரொம்ப உற்சாகமா இருப்பாங்க. ஆடி மாதம் முழுவதும் எந்த ஊராக இருந்தாலும் சரி, அங்கு இருக்கக்கூடிய அம்பாளின் கோவில்கள்ல திருவிழாக்கள் நடக்கும், சிறப்பான பூஜைகள் வழிபாடுகள் அனைத்துமே நடக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பான இந்த ஒரு ஆடி மாதத்தை நாம எவ்வாறு நாம வழிபாடு செய்வது அப்படிங்கிறத தனியா ஒவ்வொரு பதிவும் நான் போட இருக்கிறேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல பாருங்க. இப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் மட்டும்தாங்க எந்த ஒரு விசேஷமுமே ரொம்ப ஆடம்பரமா சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருப்பதினால் ஆடி கிருத்திகை, ஆடி தவசு, அதே மாதிரி ஆடி பூரம், இந்த மாதிரி அம்பிகையை வழிபாடு செய்ய ரொம்ப அற்புதமான ஒரு நாளெல்லாம் இந்த மாதத்துல தான் நம்மளுக்கு வரும். ஆக ஆடி முப்பது நாளும் நம்மளுக்கு மிக மிக விசேஷமான நாள். ஆடி முதல் நாள் நம்முடைய குல தெய்வத்தை எப்படி நம்ம வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஆடி முதல் நாள் நம்முடைய வீடை எல்லாம் முத நாளே சுத்தம் பண்ணிடுவோம். முதல் நாள் செவ்வாய்க்கிழமையாக இருப்பதனால் பெரும்பாலானவர்கள் செவ்வாய்க்கிழமை வீட்டை வந்து சுத்தம் செய்ய மாட்டாங்க. ஆனால் திங்கக்கிழமையே நீங்க பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. புதன்கிழமை காலையில நீங்க வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நீங்க உங்க பூஜையை வந்து நீங்க ஆரம்பிக்கலாம், அதுவும் தவறு கிடையாது. அப்படி உங்க வீடு முழுவதும் சுத்தம் பண்ணிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை உங்க வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. ஒரு கோமியம், பசுமாட்டு கோமியம் கிடைத்தால் கோமியம் வச்சுக்கோங்க. கோமியம் எங்களுக்கு கிடைக்கலமா, நாங்க வந்து ரொம்ப சிட்டியில இருக்கிறோம், கோமியம்லாம் எங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறவங்க வந்து சுத்தமான நீர் எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் அதுல வந்து நீங்க மஞ்சள் தூள் போட்டுக்கணும். கோமியம் இது இரண்டையும் கலந்து வேப்ப இலை வச்சு உங்க வீடு முழுவதும் பாத்ரூம், கிச்சன், ஹாலு, வீட்டுக்கு வெளியில, பின்னாடி, வீட்டை சுத்தி அப்படின்னு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தெளிச்சு விட்டுருங்க. தெளிச்சு விட்டுட்டு நீங்கள் வீட்டிற்கு நம்ம குலதெய்வத்தை எப்படி அழைக்கணும்னா ஒரு கலசம் அமைத்து நாம் குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். அப்படி கலசம் அமைப்பதற்கு ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அது பித்தாளையில இருக்கலாம், செம்புல இருக்கலாம், வெள்ளியில இருக்கலாம், மண் கலையமாக கூட இருக்கலாம். ஆனால் எவர் சில்வர், பிளாஸ்டிக் இதையெல்லாம் தவிர்த்திடணுங்க. அதில் வந்து உங்களுக்கு நூல் சுத்த தெரியும் அப்படின்னா நல்லா சுத்திக்கோங்க. இல்லை அப்படின்னா அது முகப்பில் மட்டும் மூணே மூணு நூல் சுற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்ல ஒரு சுத்தமான நீரை நிரப்பிக்கோங்க. நீர் நிரப்பிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் அந்த தண்ணீரில் போட்டுட்டு வாங்க. முதல்ல மஞ்சள், குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம், ஒரு எலும்புச்சம்பழம், உங்ககிட்ட என்ன வாசனை திரவியங்கள் இருக்குதோ அதையெல்லாம் அதில் போட்டுக்கலாம். புனுகு, ஜவ்வாது, அத்தரு எது உங்ககிட்ட இருக்குதோ அந்த வாசனை திரவியங்கள்லாம் போட்டுக்கலாம். ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது எல்லாம் போட்டுட்டு நல்லா வேப்ப இலை, மா இலை இது இரண்டையுமே அந்த சொம்புல வச்சுக்கோங்க. வச்சுட்டு மஞ்சள் தடவி தேங்காய், மஞ்சள் குங்குமம் அதுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரே ஒரு மல்லிகைப்பூ கொஞ்சமாக அது மேலே அந்த தேங்காய் மேலே வச்சிருங்க. வச்சுட்டு இதை வந்து கீழே அப்படியே வைக்கக்கூடாதுங்க. கீழேயும் வந்து ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துட்டு அதில் உங்கள் கையில் ஒரு மூணு கைப்பிடி பச்சரிசி அள்ளி போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதற்கு மேலே நீங்கள் இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய கலசத்தை அதில் நிறுத்திடுங்க. நிறுத்தி இதை வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சிருங்க. இது குலதெய்வத்தை வரவழைக்கக்கூடிய கலசம். இப்போ இந்த கலசத்தை அமைத்து விட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்து நீங்கள் நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செய்யணும். அர்ச்சதை, பூக்கள் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அர்ச்சனைக்காக. அர்ச்சனை செய்வதற்கு நீங்கள் இப்போ பூக்களாலையும் அர்ச்சனை செய்யலாம். இல்லை நம்ம அர்ச்சதை ரெடி பண்ணுவோறீங்களா அரிசியில், அதையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வம் என்னவோ, ஓம் குலதெய்வமே போற்றி, ஓம் குலதெய்வமே போற்றி, நான் குலதெய்வம் அப்படின்ற சொல்ற இடத்துல உங்க குலதெய்வத்தின் பேரை சொல்லி நீங்க போற்றிகள் சொல்லணும். இதே மாதிரி நூத்தி எட்டு முறை சொல்லணும். சொல்லி முடித்த பிறகு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டணும். காட்டி முடிச்சிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பிகையினுடைய அருள் கிடைப்பதற்கு எங்க கூடவே இருந்து இந்த பூஜைகளை நல்லபடியாக நீ முடித்து தர வேண்டும். எங்களுக்கு துணையாக நின்று எங்களுக்கு எந்த விதமான எந்த ஒரு கெ கெடுதலும் எந்த ஒரு இடையூறும் ஏற்படாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படித்தான் நம்முடைய குலதெய்வத்தை நம் வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்ய வேண்டும். சரிங்க, இதை எந்த நேரத்துல செய்யலாம்? காலையில ஆறுல இருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க தாராளமாக நாம செய்யலாம். சரிங்க, எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அதிகாலை நேரத்துல நாங்க வழிபாடு செய்ய முடியாது, எங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்குங்க, அன்றைய நாள் விடுமுறை நாள், நாங்க அதற்கப்புறமா தான் சுத்தம் பண்ணி எல்லாமே நாங்க செய்யணும் அப்படின்னு இருக்கிறவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேற என்ன நேரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய நேரம் அப்படின்றது புதன்கிழமை காலையில் ஆறு டு ஏழு அப்படிங்கிற இந்த நேரத்தில் தாராளமாக இந்த குலதெய்வ வழிபாடு செய்யலாம். இல்லைங்க எங்களுக்கு நேரம் வந்து அதிகாலையிலேயே இருக்குது, அந்த நேரத்தில் எங்களால் செய்ய முடியாது, வேலைகள் வேற நிறைய இருக்குது அப்படிங்கிறவங்க காலையில் அந்த நேரத்தை விட்டுட்டா ஏழு நாற்பத்தி ஐந்துலேருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கலசம் அமைத்து குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். சரிங்க, இந்த நேரமும் இல்லை நாங்கள் படையல் போட்டு, சில குடும்ப வழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு படையலிட்டு சாம்பார் சாதம் பொரியல் வச்சு குலதெய்வத்துக்கு படையலிட்டு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கமும் இருக்கிறது. அப்படி நீங்க படையல் போட்டு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறவங்க மதியம் ஒன்று முப்பது மணிக்கு மேல நீங்க தாராளமாக செய்யலாம். இல்லைங்க நாங்க மாலை நேரத்துல வழிபாடு செய்யலான்னு இருக்கிறோம் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க இந்த கலசத்தை வைத்து நீங்க வழிபாடு செய்யலாம். இப்ப நான் உங்களுக்கு ஒரு நாலு நேரம் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? உங்களுக்கு எது வசதியாக இருக்குதோ அந்த நேரத்துல நீங்க இந்த கலசத்தை அமைத்து வழிபாடு செய்யலாம். சரிங்க, இதுல சிறப்பான நேரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலையில ஆறுல இருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் மிகவுமே சிறப்பான நேரம். அந்த நேரத்துல நாம கலசத்தை அமைத்து வழிபாடு செய்யும் போது மிகவுமே சிறப்பானது. ஏன் அந்த ஆறு டு ஏழை மட்டும் சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில குருகோரை நேரம் அப்படிங்கிறது அந்த ஆறுல இருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம். ஆனால் அந்த நேரத்துல நம்மளுடைய குலதெய்வத்தை அழைத்து நம்ம என்ன பிரார்த்தனையை வைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். அதனாலதான் அந்த ஆறு டு ஏழு அப்படிங்கிற அந்த நேரத்துல நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி உங்களுக்கு எது வாய் வாய்ப்பாக இருக்குதோ அந்த நேரத்திலையும் தாராளமாக நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடி முதல் நாள் அப்படிங்கிறதுனால நாம குளிக்கக்கூடிய நீர்ல இந்த இரண்டு பொருளையும் சேர்த்து குளியுங்கள். பதினாறு வகையான செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது செவ்வாய்க்கிழமை இரவே நாம ரெடி பண்ணி வச்சிடணுங்க. ஒரு சுத்தமான நீரை வந்து ஒரு பாத்திரத்துல புடிச்சு வச்சுக்கோங்க. அதுல வந்து இப்ப நான் சொல்லக்கூடிய பொருளை வந்து சேர்த்திக்கிட்டே வாங்க. ஜவ்வாது சேர்த்திக்கோங்க. பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது அது வந்து ஒரு துண்டு ரெண்டு துண்டு வந்து நீங்க சேர்த்தி வச்சுக்கணும். அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து உங்க வீட்டு பூஜை அறையில வச்சிருங்க. அதற்கப்புறம் புதன்கிழமை காலையில நீங்க குளிக்கும்போது இந்த நீரை வந்து கொஞ்சமா ஊத்தி நீங்க குளிச்சுக்கோங்க. உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேரையுமே கொஞ்சம் கொஞ்சமா அந்த நீரை ஊத்தி குளிச்சுக்கோங்க. உங்க உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்தும் ஓடிவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இதையும் நீங்க தவறாமல் ஆடி முதல் நாள் செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.